வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிக்குளம், பழங்காநத்தம் மாநகர் திருமங்கலம், மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை. நண்பர்களே, இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி ஒரு கிலோ பதினெட்டு பதினாறு, நாட்டு தக்காளி முப்பது இருபத்தைந்து, கீரி கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தைந்து, கம்மா கத்திரிக்காய் நாற்பத்தி எட்டு நாற்பது, பால் கீரி கத்திரிக்காய் முப்பத்தாறு முப்பது, வெண்டைக்காய் முப்பத்தாறு முப்பது, நீலப்புடலை முப்பத்தாறு முப்பது, குட்டப்புடலை முப்பத்தாறு முப்பது, நீல பீர்க்கங்காய் முப்பத்தாறு முப்பது, நாட்டு பீர்க்கங்காய் முப்பது இருபத்தைந்து, பாகற்காய் சிறியது நூற்றி நாற்பது நூற்றி முப்பது எண்பது எழுபது, பாகற்காய் பெரியது முப்பத்தாறு முப்பது, பாகற்காய் மீடியம் சைஸ் முப்பத்தாறு முப்பது, அவரைப்பட்டை நூறு தொண்ணூறு, அவரை பெல்ட் தொண்ணூறு எண்பது, அவரை நைஸ் எண்பது எழுபது, கொத்தவரை முப்பத்தாறு முப்பது, முள்ளங்கி இருபத்தி நாலு இருபது, முருங்கைக்காய் பெரியது முப்பத்தாறு முப்பது, முருங்கைக்காய் சிறியது இருபது, தேங்காய் எழுபது அறுபத்தாறு, பாலக்காடு சேனக்கிழங்கு அறுபத்தாறு அறுபது, நாட்டு சேனக்கிழங்கு அறுபத்தாறு அறுபது, கருணைக்கிழங்கு எண்பது எழுபத்தைந்து, சின்ன வெங்காயம் நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முப்பத்தாறு, பெரிய வெங்காயம் முப்பது இருபத்தெட்டு இருபத்தைந்து, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பது முப்பத்தாறு, திம்மம் உருளைக்கிழங்கு முப்பத்தாறு முப்பது, பேபி உருளைக்கிழங்கு இருபத்தி நாலு இருபது, கொடைக்கானல் கேரட் இருபத்தி நாலு இருபது, ஊட்டி கேரட் நாற்பது முப்பத்தாறு, கொடைக்கானல் பீட்ரூட் இருபது பதினாறு, ஊட்டி பீட்ரூட் இருபத்தாறு இருபத்தி நாலு, முருங்கை பீன்ஸ் எழுபது அறுபது, ஜெர்மன் பீன்ஸ் எண்பது எழுபது, ரிங் பீன்ஸ் எண்பது எழுபது, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி முப்பது நூற்றி இருபது, பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பது எழுபது, சோயா நூற்றி முப்பது நூற்றி இருபது, முட்டைக்கோஸ் இருபத்தி நாலு இருபது, காலிஃப்ளவர் இருபத்தெட்டு இருபத்தைந்து பதினைந்து, நூல்கோல் நாற்பது முப்பத்தாறு, சவ் சவ் முப்பது இருபத்தி நாலு, டர்னிப் அறுபது ஐம்பது, இஞ்சி புதியது எழுபது அறுபது, பூண்டு நூற்றி எண்பது நூற்றி அறுபது, ஈரப்பூண்டு தொண்ணூறு, பச்சை பட்டாணி பென்சில் தொண்ணூறு எண்பது, கோவக்காய் ஒட்டு ரகம் முப்பத்தாறு முப்பது, கோவக்காய் நாடு இருபத்தி நாலு இருபது, மொச்சை எண்பது எழுபது, வெள்ளரி நாற்பது முப்பத்தாறு, வெள்ளரி பிஞ்சு எண்பது எழுபது, தர்பூசணி தண்ணீர் பழம் பன்னிரெண்டு பத்து, காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்துங்க. இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.